ASM INFO நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, தீட்டு அப்படின்னா என்ன, என்னென்ன மாதிரி தீட்டுக்கள் இருக்குது இந்த உலகத்தில் அப்படின்னா, பொதுவாக பாருங்கள், இப்போ தீட்டு அப்படின்னு எதையுமே நம்ம சொல்லாத மாதிரி காலம் மாறி போச்சு. இந்த காலகட்டத்தில் தீட்டுன்னு ஏதாவது பேசலாமா அப்படின்னா பேசினா பெரிய குத்தமாயிடும். அப்படி இருந்தும் இந்த தீட்டு அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறது இருக்க தான் செய்து. பல சம்பிரதாயங்களில் பல முக்கியமான விஷயங்களை நம்ம தீட்டு அப்படின்னு ஒதுக்கி தான் வைக்கிறோம். அந்த மாதிரி என்னென்ன தீட்டுக்கள் இருக்குது அப்படின்னா, மொதல் விஷயம் பாருங்க, தாம்பத்திய தீட்டு. இந்த தாம்பத்தியம் அப்படின்றது புனிதமா தீட்டா அப்படின்னா ஒரு விதத்தில் புனிதம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு விதத்தில் தீட்டு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஏன் அதை தீட்டு அப்படின்னு ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னா, பொதுவாக பாருங்க, இந்த தாம்பத்தியம் இருந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா புனித கோயில்களுக்கு போகிறது, புனித நதிகளில் நீராடுறது அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. தாம்பத்தியம் இருந்துட்டு வீட்டில் தலை குளிச்சுட்டு எந்த நம்ம பார்த்திங்கன்னா போர்வைகளை பயன்படுத்தணுமோ அதை அலசி போட்டுட்டு தான் நம்ம போகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி மருத்துவ ரீதியான விளக்கங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்குது. என்ன அப்படின்னா, பொதுவாக தாம்பத்தியம் இருக்கும்போது உடல் அதிகப்படியான உஷ்ணமாகும். அதுக்கும் மேலே சுக்கிலமும் சுரோனிதமும் இணைவு, அதனால் பார்த்திங்கன்னா உடம்புல சில விதமான மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். அப்போ நம்ம குளிக்காமல் எந்த வேலையும் செய்கிறோம் அப்படின்னும் போது நமக்கே உடம்பு ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும். அதுக்கும் மேலே உடல் அதிகப்படியான உஷ்ணமாகிறதுனால தலை குளிக்கும் போது உடல் உடனே குளிர்ச்சி ஆகும். அதனால் நம் முன்னோர்கள் அந்த தாம்பத்தியத்தை தீட்டு அப்படின்னு சொல்லி தலை குளிச்சுட்டு தான் உள்ளே வரணும், வீட்டில் பார்த்திங்கன்னா பொருளை தொடணும், அந்த பெட்ஷீட்டில் அலசி போட்டுட்டு தான் பொருட்களை தொடணும், சமையல் செய்யணும், ஸ்டவ் பற்ற வைக்கணும், அடுப்பு பற்ற வைக்கணும், காப்பி போடணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? ஆக இந்த தாம்பத்திய தீட்டோட கோயிலுக்கு போகலாமா அப்படின்னா நம்ம கும்பிட்ற கடவுள்களை பொறுத்துமா. இதே விஷயம் தான் நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கும். இப்போ கோயிலுக்கு போகணும் அப்படின் போது நம்ம ரொம்ப பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப புத்துணர்ச்சியோடு போகணும்னு நினைப்போம். தாம்பத்திய தீட்டு, அதாவது தாம்பத்தியம் இருந்துட்டு உடனே போகிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்புலயே பார்த்திங்கன்னா ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி, உடம்பு ரொம்ப ஃப்ரீயாக இல்லாத மாதிரி, மனசு அமைதி இல்லாத மாதிரி, மனசு குழப்ப நிலையில் இருக்க மாதிரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆக தலை குளிச்சுட்டு நம்ம போகிறோம் அப்படின்னும் போது நமக்கும் நம்ம சுத்தபத்தமாக போகிறோம். அப்போ தலை குளிக்கும் போது மனசு பாருங்கள் உடனே புத்துணர்ச்சி அப்படின்றது ஆகிடும், சுத்தபத்தமாக போகிறோம் அப்படின்ற விஷயம் வரும். ஆக இந்த ஆன்மீக ரீதியாக இதை தீட்டு அப்படின்னு ஒதுக்கி வச்சதுக்கும் காரணம் இருக்குது. அதுக்கும் மேலே சில கடவுள் வழிபாடு, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நரசிம்மரை போய் நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க, அதே மாதிரி கால பைரவனை போய் வழிபாடு பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஐயப்பனை போய் வழிபாடு பண்ணுறீங்க, இந்த மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் தீட்டு ஒத்துக்காது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக அந்த மாதிரி கோயில்கள்லாம் நீங்கள் போகும்போது ரொம்ப சுத்தபத்தமாக போகிறது அப்படின்றது நல்லது. இப்போ சிலர் கேட்பாங்க, அவங்களும் தெய்வம் தானே, அவங்க தீட்டு ஒத்துக்காதுன்னு சொன்னாங்களா அப்படின்னா, பொதுவாக பார்த்திங்கன்னா உக்ர தெய்வங்களுக்கு தீட்டு ஒத்துக்காது அப்படின்றது இருக்க தான் செய்யுது. இது பெண் தெய்வமாக இருந்தால் போகலாமா அப்படின்னா தாராளமாக போகலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், தாம்பத்தியம் இருந்துட்டு குளிக்காமல் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசும் உடம்பும் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும், நல்லா இருக்காது. ஆக குளிச்சுட்டு போகிறது நல்லது அப்படின்றாங்க. ஏன் போகக்கூடாது, போகலாமே. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பழமைகள் எல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடியது, புதுமைகள் தான் வரவேற்கக்கூடியது அப்படின்ற எண்ணம் வேண்டாம். பழமைகள்ல நிறைய நல்லது இருக்குது அப்படின்னா அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கி வைக்காதீங்க, சேர்த்தே வச்சுக்கோங்க. புதுமைகள்ல நிறைய தப்பு இருக்குது அப்படின்னா அதை ஒதுக்கி வைங்க, தப்பு இல்லையே. சரி, ஆக இந்த தாம்பத்திய தீட்டு அப்படின்னு ஒன்று சொல்கிறது உண்டு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை பிறந்தது ஒரு நல்ல விஷயம். நம்ம வீட்டில் ஒரு புது உறவு வந்திருக்கு, புது சொந்தம் வந்திருக்கு, நம்ம வீட்டில் சந்தோஷம் வந்திருக்கு. பொண்ணு பிறந்திருந்தா மகாலட்சுமி பிறந்திருக்கா அப்படிம்பாங்க. ஆண் பிறந்திருந்தா குடும்ப வாரிசு பிறந்திருக்கு, பெண் பிறந்திருந்தா குடும்ப குத்து விளக்கு பிறந்திருக்கு. இப்படி நிறைய விஷயம் சொல்கிறதானே செய்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை பிறப்புக்கும் தீட்டு இருக்கா? தீட்டு இருக்குது. யார் யாருக்கு தீட்டு இருக்குது? வீட்டில் அதீத வழிபாடு செய்கிறவங்க. நான் சாதாரணமாக வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி சாமி கும்பிடுவோமா, அவ்வளோதான், அவங்களுக்கு தீட்டு கிடையாது. வீட்டில் சிவ வழிபாடு செய்கிறாங்க, சிவ வழிபாடு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தீட்டு உண்டு. புரியுதுங்களா? அந்த தீட்டு எத்தனை நாள் அப்படின்னா 7 நாள் தீட்டு. நீங்கள் பெரிய அளவிலான சிவலிங்கத்தை வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னு. ஆக பொறப்பு தீட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து இறப்பு தீட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த இறப்பு தீட்டு அப்படின்றது எப்படிங்க அப்படின்னா யார் இறந்துருக்காங்க அதை பொறுத்து இறப்பு தீட்டு அப்படின்றது இருக்குது. அது யார் இறந்துருக்காங்க? இப்போ நீங்கள் குடும்ப தலைவி, நீங்கள் தான் வந்து சிவ பூஜை செய்கிறீங்க. உங்களோட அப்பா இல்லை உங்கள் அம்மா இறந்துருக்காங்க, 21 நாள் தீட்டு உண்டு. உங்களோட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி 21 நாள் தீட்டு உண்டு. சித்தப்பா சித்தி காரியம் முடிகிற வரைக்கும் தீட்டு, தாத்தா பாட்டி காரியம் முடிகிற வரைக்கும் தீட்டு, மாமா மாமி காரியம் முடிகிற வரைக்கும் தீட்டு. புரியுதுங்களா? இந்த மாதிரி இறப்பு தீட்டு அப்படின்றது உண்டு. அந்த இறப்பு தீட்டு பிரகாரமும் இந்த இறப்பு தீட்டும் யாருக்கு, என்னென்ன விஷயத்துக்கு வீட்டில் பெரிய விக்கிரகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தீட்டு கணக்கு உண்டு. அதுக்கு அதே மாதிரி பாருங்க, ஒரு புனித கஷேத்திரத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தீட்டு கணக்கு உண்டு. ஒரு சில மலை சார்ந்த கோயில்களுக்கு போகிறதுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் தீட்டு அப்படின்றதே உண்டு. ஒரு வருஷம் வரைக்கும் ஒரு குடும்பத்தில் ஒரு இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த குடும்ப தலைவியினோட அப்பாவே இறந்துட்டாங்க, அந்த அம்மா ஒரு வருஷம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மலை சார்ந்த கோயில்களுக்கு போகிறது இல்லை. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல குடும்பங்களில் ஒரு வழக்கம் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம யாகங்கள் வளர்த்துறோம், பெரிய அளவிலேனும் யாகங்கள் வளர்த்துறோம், கோயிலில் போயிட்டு ஹோமங்கள் வளர்த்துறோம் அப்படின்னா அந்த புராதான கோயிலில் போயிட்டு நீங்கள் ஹோமங்கள் வளர்த்துறதுக்கோ யாகங்கள் வளர்த்துறதுக்கோ அதே மாதிரி புனித நதியில் நீராடி அங்கே வந்து பார்த்திங்கன்னா கர்ம கடனை நிவர்த்தி பண்ணுறது, இந்த மாதிரி பரிகார ஹோமங்கள், பரிகார ஸ்தலங்களுக்கு போயிட்டு பரிகார பூஜைகள் செய்யறதுக்கும் அந்த தீட்டு அப்படின்றது கணக்கு உண்டுமா. புரியுதுங்களா? ஆக இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தீட்டு அப்படின்றது கணக்கு உண்டு. இது ஏன் செய்யக்கூடாது, எதுக்கு செய்யக்கூடாது, எதனால் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருத்த ஒரு விவாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி பெரியவங்க சொல்லியிருக்காங்க, வேண்டாம் அப்படின்னா வேண்டாம் அப்படின்ற மாதிரி விட்டுடுறது நல்லது. ஏன்னா ஒரு சில கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உக்ர தெய்வ கோயில்களாக இருக்கும். முக்கியமாக நான் சொல்கிறது வந்து பாருங்கள், நரசிம்மர் கோயில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த நரசிம்மர் கோயில், ஐயப்ப சுவாமி கோயில், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீட்டோட போய் பட்ட பாடுபட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களோட பல உண்மை கதைகளும் இருக்க தான் செய்து. நம்ம இனி வரும் பதிவுகளில் அந்த மாதிரி தீட்டுனோட கஷ்டப்பட்டவங்க, ஐயப்ப சுவாமிக்கு நடுவில் வந்துச்சு இல்லைங்களா, பெண்களும் போகலாம் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், அந்த பெண்கள் போகிறது அப்படின்றது தடையாயிடுச்சு. ஆக அந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த வயசுக்கு மேலே போகலாம் அப்படின்னா தூரம் நின்ன பின்னாடி மெனோபாசல் ஏஜ்க்கு அப்புறம் போகிறாங்க அப்படின்னும் போது பெண்களுக்கும் சேஃப்டி. காரணம் என்ன அப்படின்னா அது வெறும் காட்டு வழி இல்லைங்களா. காட்டு வழியும் போது அங்கே வந்து பாருங்கள் காட்டு மிருகங்களும் இருக்கும், மனித மிருகங்களும் இருக்கும். ஆக பெண்களுடைய ஒரு ஜாக்கிரதைக்காக, ஒரு சௌரியத்துக்காக, பெண்கள் வந்து அவங்க வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக அது சொல்லப்பட்டது தான் பெண்கள் சபரிமலைக்கு போகக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்த்தம் அப்படின்றது இருக்குது. அதை அலசி ஆராயத்தை விட ஒரு சிலதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.